இயேசுவில் அன்புமிக்கவர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியின் நாளாக, மனநிறைவின் நாளாக, ஆண்டவர் உங்களுக்கு அருள் வரங்கள் தருகின்ற நாளாக, ஆசீர் தருகின்ற நாளாக அமைய ஜெபிக்கின்றேன். அன்பு தெய்வமே, இதோ இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அருளையும் ஆசீரையும் அளவில்லாமல் தாரும். ஆண்டவரே, இவர்கள் உம்முடைய மக்கள், நீர் தேர்ந்து கொண்ட மக்கள். இவர்களோடு உம்முடைய அருளும் ஆசீரும் இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இவர்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், இவர்களுடைய தலைமுறையை ஆசீர்வதியும். உம்முடைய இறை வார்த்தையின் அருளும் ஆற்றலும் வல்லமையும் அபிஷேகமும் இவர்களோடு என்றும் இருக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் மூன்று முதல் உள்ள இறைவார்த்தைகள். அங்கு சொல்லப்படுகின்றது, விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை பற்றி சொல்லுகின்றது. எட்டு மூன்று பாருங்கள். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி. அன்புமிக்கவர்களே, நடுவில் நிறுத்தி என்று சொல்லும்போது எல்லாரும் புடைசூழ ஒருவரை குற்றம் சாட்டும் போது அந்த குற்றம் சாட்டப்பட்டவரின் மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மனநிலை எப்படிப்பட்ட மனநிலை? கூனி குறுகி நிற்கின்ற மனநிலை, மனப்புண்களோடு நிற்கின்ற மனநிலை, மானம் இழந்த மனநிலை, மதிப்பு இழந்த மனநிலை, அந்தஸ்து இழந்த மனநிலை. இந்த மனநிலையில்தான் அந்த பெண் அங்கே இருந்தார். எல்லாரும் இவள்தான் குற்றவாளி என்று தீர்ப்பிடும் போது இயேசு என்ன தீர்ப்பிட்டார்? போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள் என்று எல்லோரும் அவள் மீது தன்னுடைய குற்றச்சாட்டை, இவள்தான் குற்றவாளி என்று விதித்து சொல்லும்போது அந்த பெண்ணின் மனநிலை, இயேசுவின் மனநிலை என்ன? இதில் ஒன்று நல்லது நடந்திருக்கிறது. எது தெரியுமா? அவர்கள் அனைவரும் இணைந்து அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்தது யாரிடம் தெரியுமா? இயேசுவிடம். வேறு யாரிடமும் அவர்கள் கொண்டு செல்லவில்லை.
இயேசுவிடம் வந்தால் வாழ்வு கிடைக்குமா? பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாவது இறைவார்த்தையை பாருங்கள். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? உமக்கு எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். தீர்ப்பிட்ட மக்களெல்லாம் அவரை தீர்ப்பிடும் போது இயேசு நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் கல்லெறியட்டும் என்று சொன்ன நேரத்திலே எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராக சென்று விட்டார்கள் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. இறுதியாக இயேசு சொல்லுகின்ற வார்த்தை தான் இது. இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். இயேசுவின் தீர்ப்பு என்ன? இயேசுவின் தீர்ப்பு என்ன? அன்புமிக்கவர்களே, அவர் இல்லை. அடுத்த இறைவார்த்தை பாருங்க, அவர் இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். அன்புமிக்கவர்களே, இயேசு தீர்ப்பிடவில்லை, கடவுள் தீர்ப்பிடவில்லை. கடவுள் தீர்ப்பிடவில்லை என்றால் இன்று நீங்களும் நானும் ஏன் பிறரை தீர்ப்பிட வேண்டும்? நம்மை படைத்த கடவுளையே தீர்ப்பிடவில்லை என்றால் நாம் படைப்பாகிய நாம் எதற்கு பிறரை அநியாயமாக தீர்ப்பிட வேண்டும்? கண்டிப்பாக கூடாது. இந்த நல்ல நேரத்திலே, இந்த நாளிலே நாம் தீர்ப்பிடாமல் வாழ்வதற்கு வேண்டிய மனநிலையை கடவுளிடம் கேட்போம். அவரும் நமக்கு அருள்வார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.